நேற்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது Congress கட்சியால் எந்த பயனும் இல்லை, இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் என்று பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது 1947 2014 வரை வாங்கிய கடன்கள் 55 லட்சம் கோடி. இவர் 9.5 ஆண்டுகளில் வாங்கிய கடன் 117 லட்சம் கோடி. ஏறக்குறைய 1,20,000 கோடி கடனை இந்திய மக்கள் மீது சுமத்தி இருக்கிறார். ஒரு ஒரு இந்திய குடிமகனுக்கும் 1,30,000 வரை கடன் சுமையை உயர்த்தியிருக்கிறார். இப்படி உண்மைக்கு புறம்பாக பேசுவதுதான் பிரதமர் நரேந்திர மோடியுடைய வாடிக்கையாக இருக்கிறது. அவர் சொன்ன திட்டங்களை இதுவரை எதுவுமே செயல்படுத்த முடியவில்லை. வெளியுறவு கொள்கை முற்றிலும் தோல்வியடைந்திருக்கிறது. அம்ரூத் இந்தியா என்ற ஒரு திட்டத்தை நவம்பரில் துவக்கிவிட்டு திருவாரூரில் குறிப்பாக வேலையெல்லாம் முடிந்துவிட்டது. இப்பொழுது தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் மீண்டும் அம்ரூத் திட்டத்தை கொண்டு வருகிறேன் என்று அறிவிக்கிறார். இப்படியெல்லாம் உண்மைக்கு புறம்பாக பேசி தமிழ்நாட்டு மக்களை, இந்திய மக்களை அவர் ஏமாற்ற முடியாது. திடீரென்று எம்ஜிஆர் மீதும் அம்மையார் ஜெயலலிதா மீதும் ஒரு மிகப்பெரிய பற்று வந்திருக்கிறது. அவர்களை போற்றி வாழ்த்தி பேசியிருக்கிறார். அதிமுகவுக்கு மாயமலை விரிக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் இதே தமிழ்நாட்டில் அவருடைய கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுக ஒரு ஊழல் கட்சி என்றும் அம்மையார் ஜெயலலிதா தண்டனை பெற்றவர் என்றும் பதிவு செய்திருக்கிறார். நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, இதுதான் பாஜக. ஆகவே உண்மைக்கு புறம்பாக என்னென்னலாம் பொய் வாக்குறுதியை கொடுக்க முடியுமோ, மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி பேசிய பேச்சு ஒரு முன்னுதாரணமாகும். யாராவது கூட்டணி வைத்தால் இந்தியா கூட்டணியில அவர்கள் மீது உண்மைக்கு புறம்பான வழக்குகளை போடுவதற்கு அவர் நண்பராக கூட்டாளியாக வைத்திருக்கின்ற இடி, சிபிஐ, ஐடி போன்ற துறையை ஏவ விடுகிறார். அதற்கு ஒரு உதாரணம், எப்போ நடந்த ஒரு வழக்கில் உத்தரப்பிரதேஷ் முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவிற்கு சிபிஐ விட்டு ஒரு சம்மன் அனுப்புகிறார்கள். இப்படி மிரட்டி உருட்டி வடகொரியாவில் எந்த ஆட்சி நடக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு சர்வதிகார ஆட்சியை இந்தியாவில் புகுத்தலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். ஒருபோதும் அது இந்தியாவில் எடுபடாது.
இமாச்சல் பிரதேசத்திலே அந்த முயற்சி எடுத்தார்கள் ஆட்களை பிடிப்பதில். ஆனால் எங்களுடைய அன்பு தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள் தலையிட்டு அதை முறியடித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான சர்வதிகார போக்கில் பாஜகவும் மோடி அரசும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக Congress பேரியக்கம் கண்டிக்கிறது.
டெல்லிக்கு போன டெல்லியில நடந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? கூட்டணிக்கான தொகுதி பங்கீடுக்கான செயல்பாடுகள் பேசப்பட்டதா அல்லது வேற என்ன நிகழ்வுகள்? ஏற்கனவே கார்கே வரக்கூடிய தேதியில tamilnadu தள்ளி போயிருந்தது. அவர் வரதுக்கான ஷெட்யூல் ஏதாவது பேசியிருக்கோமா? அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் என்ன?
இல்லை, இன்னும் 2 வாரங்களில் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வர இருக்கிறார். கூட்டணியுடைய பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை
எப்போ இந்த பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்போ இருக்கும்? எப்போ இது ஃபைனலைஸ் ஆகுற மாதிரி?
இல்ல, எதுக்கு அவசரம் காட்டுறீங்கன்னு தெரியல. போன தேர்தல் 2019 எந்த தேதியில நாங்க கையெழுத்து போட்டோம் தெரியும், மார்ச் மாதம், மார்ச் இறுதியில. இப்ப இன்னும் பிப்ரவரியே முடியல. அதனால சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, வெற்றிகரமாக முடியும்.
சார், தமிழ் மாநில Congress ல இருந்து தொடர்ந்து வந்து நிர்வாகிகள் வேறு கட்சிகளுக்கு மாற்றி வந்துகிட்டே இருக்காங்க. இப்ப அதிமுக சில நிர்வாகிகள் சேர்ந்திருக்காங்க, இப்போ நம்ம கட்சியில சில பேர் சேர்ந்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி வச்சதுனால அந்த கட்சியில இருக்கிறவங்க அதிருப்தியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த கட்சியோட ஃபியூச்சர், அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய கட்சியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, மூப்பனார் அவர்கள் 1996 தமிழ் மாநில Congress என்ற ஒரு கட்சியை உருவாக்கி 20 பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றார். 20 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்துக் கொண்டு போய் அன்னை சோனியா காந்தியிடம் ஆசி பெற்றார். ஒரு செக்குலர் லீடரா இருந்தார் அவர். அதற்கு பிறகு 1999 ஒரு மிகப்பெரிய நெருக்கடி கொண்டு வரப்பட்டது பாஜக ஆட்சிக்கு. அப்பொழுது அன்னை சோனியா காந்தி வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த தமிழ் மாநில Congress தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் மதவாதத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும், பிரிவினை சக்திகளுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று அன்னை சோனியா காந்தி வேண்டுகோளை ஏற்று பாஜகவுக்கு எதிராக வாக்களித்து ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அந்த ஆட்சியை வெளியேற்றப்பட்டது. ஆனால் மூப்பனாருடைய பார்வை ஒரு செக்குலர் பார்வை. அவருடைய மகன் ஜி.கே. வாசன் அவர்கள் பாஜகவில் இணைந்து செயல்படுவது மட்டுமில்ல, ஆள் பிடிக்கிற வேலையிலையும் போயிட்டு தூதுவரா இருக்கார். பாமக கிட்ட பேசுறது, அதிமுக பேசுறது. ஆகையால ஐயா மூப்பனாருடைய ஆன்மா தான் அவரை மன்னிக்கணும்.
சார்,
அதனாலதான் அதை எதிர்கொள்ள முடியாமல் இப்படி திரு மூப்பனார் அவர்களுக்கு எதிரான கொள்கை கோட்பாடை எடுத்துகிற வாசன் அவர்களை கண்டித்து வெளியேறி இப்பொழுது Congress இல் இணைந்திருக்கிறார் அன்பு சகோதரர் அசோகன்.
சார், கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இரங்கலா ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தாங்க. கட்சி பாராம வந்து கலைஞர் நினைவிட திறப்பு விழாவுக்கு அனைவரும் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். அதிமுக எதிர்கட்சியில இருக்கனால அவங்க போகல. நீங்க வந்து டெல்லிக்கு புறப்பட்டு போயிட்டு அதனால போக முடியல அப்படின்னு சொல்லிட்டீங்க. மத்தவங்க Congress கட்சியில இருந்து எந்த சட்டமன்ற உறுப்பினரும் யாரையுமே அங்க பார்க்கவே முடியல.
பக்கத்துல உட்காந்துருக்காரு எங்க தலைவர் அண்ணன் தங்க இல்லையே, இவரு போயிருக்காரு, பீட்டர் அல்போன்ஸ் போயிருக்காரு, எங்களுடைய வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசைன் போயிருக்காரு.
அவர் தவிர வேற யாருமே இல்லையே.
அது வந்து அவங்க ஒரு விழா மாதிரி எடுக்கல, பத்திரிக்கைலாம் போட்டு விழா மாதிரி எடுக்கல, எளிமையா நடத்தணும்.
இருந்தாலும் முதலமைச்சர் வந்து ஒரு வேண்டுகோள் சட்டமன்றத்தில் விடுத்திருந்தார், எல்லாரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு.
இல்ல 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 வச்சார், அதுதான் சட்டமன்றத்தில் வேண்டுகோள் வச்சார். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்துட்டாங்க. தலைவர்களுக்கு வேண்டுகோள் வச்சார். எங்கள் கட்சியின் சார்பாக தலைவர் தங்கபாலு அண்ணன் அவர்களும் தலைவர் இவர் நம்ம பீட்டர் அல்போன்ஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் அவர்களும் போய் சேர்ந்திருக்காங்க.
ஏன் திரும்ப இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, ஒரு சட்டமன்ற இப்ப கடந்து முடிஞ்ச தேர்தல் ஆகட்டும், தொடர்ச்சியா நடக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவுடன் இணக்கமான ஒரு சூழல் இருக்கீங்க. திமுக சார்ந்து பல இடங்கள்ல நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல்களும் இருக்குது. இப்படி இணக்கமா இருக்கும்போது நீங்க புறக்கணிச்சது மேலிடம் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை முழுமையா போகல, சீட்டு ஷேரிங்ல பிரச்சனை இருக்கு.
ஐயோ, அந்த சாரி மன்னிக்கணும். இல்ல இல்ல இல்ல, நீங்க புறக்கணிப்பு என்பதை தயவு கூர்ந்து திரும்ப பெறுங்கள். புறக்கணிப்பே கிடையாது. எங்களுடைய தோழமை கட்சி, அதுவும் நாங்கெல்லாம் வந்து ஒரு மரியாதைக்குரிய தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர் கலைஞருடைய நினைவு மண்டபம் திறப்பு விழா, அதெல்லாம் வந்து எங்களுக்கு யாரும் புறக்கணிப்பும் கிடையாது, போகக்கூடாது. ஆக்சுவலா ராமேஸ்வரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், கடல்ல இறங்கி போராட்டம், அதையும் என்னால போக முடியல. போராட்டத்துல நாங்க முன்னுரிமை கொடுத்து போய் கலந்துக்குவோம். அந்த போராட்டத்தில் என்னால் கலந்துக்க முடியல. புதுடெல்லியில ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுதான் காரணமே தவிர நீங்க வேற எதுவும் தவறான கற்பனைக்கு போயிட வேண்டாம். நாங்க நல்ல உறவோடு இருக்கோம், உண்மையான தோழமையோடு இருக்கோம். எப்பவுமே பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமா நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, அதுல செய்தியாளர்களுக்கு ஒரு கேள்வி என்ன வந்தது அப்படின்னா வந்து தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்புல திமுகனுடைய அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் பெயர்லாம் இடம்பெற்றிருந்தது.
எவ்வளவு சீட்டு?
ஆனா Congress நிர்வாகிகளுடைய பெயர் அதுல இடம்பெறல. அதே போல திமுகனுடைய அதிகாரப்பூர்வ நாளேட்டுல Congress கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டதுக்கான பெயர் வந்து தவிர்க்கப்பட்டது. இதுதான் ஒரு கேள்வியா அவங்க முன்னாடி வந்து வேற எந்த
அதெல்லாம் பூத கண்ணாடி போட்டு அப்படிலாம் பார்க்காதீங்க. ஏதாவது விடுபட்டு போயிருக்கும். எங்க தலைவர் தான் கலந்துட்டாங்க, வீடியோ பதிவு இருக்கு, பத்திரிகை செய்தி பல பத்திரிகையில வந்திருக்கு. ரைட், வேற எதனா பேசுவோம்.
தமிழகத்தில் உள்ள தனியார் தொலைக்காட்சி ஒண்ணு அது வந்து bjp கருத்து கணிப்பின் போது பாஜகவினர் 18% வரைக்கும் தமிழகத்தில் வர போறாங்க.
அதாவது நியாயமான தர்மத்திற்கு கட்டுப்பட்ட ஊடகங்களுக்கு நாங்க எப்போ ஆதரவமா இருக்கிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா பாஜகவிடம் நன்கொடைகள் பெற்றுக்கொண்டு மிரட்டலுக்கு பயந்து சொல்லுகின்ற இந்த ஊடக அறிக்கையெல்லாம் நாங்க எடுத்துக்கிறது இல்லை.
சார், அப்போ பாஜகவோட வளர்ச்சி வந்து உண்மை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
ஒருபோதும் tamilnadu ல மலராதுங்க. அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னார், மலரும் நாங்க தாமரை மலர்ந்ததா? வேலை எடுத்துட்டு போயிட்டு ஊரு ஊரா சுத்தினார் முருகன், மலர்ந்ததா? மலரல. இவர் தலகழா நிக்கிறாரு, உண்மைக்கு புறம்பா என்னன்னா பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசலாம் அப்படின்ட்டு. அண்ணாமலை மலர்ந்தா மலராது. ஒருபோதும் tamilnadu சமூக நீதிக்கான மண். இந்த மண்ணுல ஒருபோதும் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது.
சார், பலமுறை இந்தியாவை ஆண்ட கட்சி வந்து Congress. இந்த Congress கட்சியினால ஏழைகள் தான் அதிகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பாஜகவிடமிருந்து நிறைய வந்து விஷயங்கள் வருது. சோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
வறுமையை ஒழித்தது கிரீன் ரெவல்யூஷன் மூலியமா அன்னை சோனியா காந்தி அவர்களும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் தான். வறுமை ஒழிப்புக்கான திட்டங்களை கொண்டு வந்தது Congress பேரியக்கத்துடைய ஆட்சி அன்னை இந்திரா காந்தி. எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களை அமைத்து வேளாண்மை புரட்சி கொண்டு வந்தாங்க. ஒரு காலத்துல வந்து கோதுமைக்கு கையேந்தி இருந்த நாடு இந்தியா தன்னிறைவை பெற்று இன்னைக்கு அரிசிகளை ஏற்றுமதி பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்குதுன்னா Congress பேரியக்கத்துடைய ஆட்சி தான். வெண்மை புரட்சியாகட்டும், வேளாண்மை புரட்சியாகட்டும். இவரெல்லாம் இப்ப எங்க இருந்தாருன்னு தெரியாது. நரேந்திர மோடி உண்மைக்கு புறம்பா பேசிட்டு இருக்காரு. இவர் என்னத்தை ஒழிச்சிட்டார் வந்து சொல்லுங்க போங்க. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் கொடுத்தாருங்களா? இருக்கிற வேலை வாய்ப்பையும் சிறு குறு நடுத்தர தொழிலும் அழிச்சிட்டாரு. இருக்கிற வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. கேஸ் சிலிண்டர் விலையை வந்து பாதியா குறைப்பேன்னாரு. நாங்க இருக்கும்போது 400 சில்லற ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு 1000 ரூபாய் கிட்ட எட்டி போச்சு. பால் விலை 37 ரூபாய் இருந்தது, எனக்கு 60 ரூபாய் கிட்ட போயிடுச்சு. இதெல்லாம் வந்து அத்தியாவசிய பொருட்கள். வறுமையை ஒழிக்கிறத பத்தி ஒருபோதும் பேசக்கூடாது. ஒரு சில பணக்காரர்களை வளர்த்து கொண்டிருக்கிறார். சராசரியா 443 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி தினமும் சராசரியாக 16 லட்சம் கோடிக்கு மேல அவர் நண்பர்களுக்கு கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இவர் போயிட்டு ஏழைகளை பத்தியோ இந்திய பற்று பத்தியோ அவர் பேச முடியாது. எந்த தகுதியும் நரேந்திர மோடி கிடையாது.
சார், நேற்றைய
சார், எந்த ஒரு கட்சியுமே கட்சிக்கு துரோகம் செய்தவர்களுடைய படத்தை வந்து அந்த கட்சியில வச்சுக்காது. ஆனா நம்மளுடைய சத்தியமூர்த்தி பவன்ல வந்து இன்ன வரைக்கும் முன்னாள் தலைவர்கள் வரிசையில ஜி.கே. வாசனுடைய படம் இருக்கு. இதுக்கு என்ன சார் காரணம்?
அதுதான் Congress. Congress பேர் பெருமை அதுதான். Congress பேர் பெருமையும் பண்பும் அதுதான். வெறுப்பு அரசியல் பண்றதெல்லாம் Congress கிடையாது.
சார், ஒரு பாரம்பரிய கட்சி இவ்வளவு தூரம் திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க, ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நேரு காலத்துல இருந்து வந்தது தெரிஞ்ச விஷயம்.
சார் நேற்றைய தினம்
அவ்வளவு பாரம்பரியமான கட்சி ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் சீட்டுகளுக்காண்டி கெஞ்ச வேண்டிய சூழ்நிலைக்கு ஏன் மாறி இருக்கு?
நாங்க எங்க கெஞ்சணும், யாரை கெஞ்சணும் சொல்லுங்க. எந்த காலத்திலேயாவது கெஞ்சி இருக்குமா சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு வரலாறு இருக்கு. நீங்க 2014 உங்களை இதே போலதான் அலைய விட்டு கடைசியா சீட்டே கொடுக்கல.
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இங்க பாருங்க, எங்க கட்சி வந்து கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் உள்வாங்கிய கட்சி, ஏற்றத்தாழ்வு இல்லாத கட்சி. பெரிய அண்ணன் மாதிரி எங்க கட்சியெல்லாம் வந்து யாரையும் ட்ரீட் பண்ணாது. ஒரு தோழமையோட இருக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம். பேச்சுவார்த்தை நடக்கலன்னா தனியா நின்று போனோம். 2014 அவ்வளவுதான். ஏங்க 138 ஆண்டு காலமா இருங்க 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 சார், நான் முடிச்சிடறேன்.
இப்போ நடக்கிற அந்த
138 ஆண்டு காலம் எத்தனை தேர்தலை இந்த கட்சி பார்த்திருக்கோம்?
இல்ல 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 சொல்ற 2014 நாங்க தனியா தான் நின்னோம் இல்லையா?
சோ நீங்க கடந்த தேர்தலின் போது 9 சீட்டு, அந்த சீட்டு கிடைக்கலன்னா தனியா Congress நிக்கணும்னு எடுத்துக்கலாமா?
நாங்க யார போயிட்டு கெஞ்சினோம்? அது எங்க தலைமை ஹைகமாண்ட் தான் முடிவு பண்ணோம்.